இல்ல, நீங்க தான் கதைச்ச நீங்க நீங்க தான் பேசினீங்க. நான் பேச இல்லை. ஆரப்ப பேசினது? நான் பேசல, நீங்க தான் பேசினீங்க. நான் வீடியோ எடுக்கிறன்ற தெரியுது உங்களுக்கு. யார் பேசினது? அப்ப கதைக்க வேண்டாம். அ- நான் முதல் உங்களை கதைக்க வேண்டாம்னு சொன்னானல்லோ, நான் சொன்னானல்லோ கதைக்க வேண்டாம். நீங்க தானே இப்ப பெரட்டினீங்க. அப்ப முதல் அப்ப வெளியில போக கேட்டதாரு? வெளியில போக கேட்டதாரு? வெளியில போக சப்பாத்தி எல்லாம் கொண்டு வந்ததாரு? நீங்க தானே கொண்டு வந்து தந்த. நீங்க சப்பாத்தி எல்லாம் கொண்டு வந்ததாரு? நான் நீங்க தான் கொண்டு வந்து தந்த. நீங்க நீங்க தான் இல்லைன்னு சொல்ல வேண்டாம். நீங்க தான். இது கமரால எடுத்து நான் வீடியோ எடுத்து இருக்கு. ஓ, நீங்க சொன்னதெல்லாம் இருக்கு, பதிஞ்சிருக்குது. ஓ, நான் நீங்க தான் வெளியே போ கேட்ட நீங்க முதல். இப்ப நான் பேசினான் உடனே என்ன செய்து நீங்கள் பெரட்டி நீங்கள் என்னைய. ஓ, இப்படி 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 பெரட்டி நீங்கள், பெரட்டி நீங்கள், உண்மையா விரட்டி நீங்கள் இல்லையோ? நீங்க தான் மிரட்டி நீங்கள், நீங்க தான் விரட்டி நீங்கள். நான் ஒன்றுமே சொல்ல இல்லை உங்களை. நான் சொன்னா வெளியே போவேணாம், வெள்ளன போன நாங்கள் திருப்பியும் போக வேண்டாம்ன்ட்டு நான் சொன்னேன். நான் சொன்னா வெள்ளன போயிட்டு வந்த நாங்கள் திருப்பியும் போக வேண்டாம். அப்ப நீங்க பேசினீங்க. அப்ப இப்ப இப்ப சப்பாத்து யார் போட்டிருக்கு? நீங்களாம் எடுத்து கொண்டு போட்டுருக்கீங்க சப்பாத்து. ஏன் போட்டு நீங்க இப்ப சப்பாத்தை?